குலுக்கு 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 நல்லா குலுக்கு எனக்கு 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 இலக்கு நல்லா கொட்டி கிடக்கு ஏ குலுக்கு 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 நல்லா குலுக்கு வாங்கி குலுக்கு உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது கிங் டுவெண்டி ஃபோர் இன்டு செவன் ஆப் டவுன்லோட் கிங் டுவெண்டி ஃபோர் இன்டு செவன் மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை அதனால் தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கை தட்டிடுங்க இதோ இப்போது தங்கச்சி நான் வரதுக்கு முடியும் சொன்னாங்கல்ல வெந்து தெரிந்ததுக்கு ஆடு சொல்ல போகிறீங்களா அப்படின்னு ஸோ இதுதான் என்னோடய ட்ரேட்மார்க்கு நான் சொல்கிறதுக்கு எனக்கு தகுதியில் இருந்தாலும் சொல்கிறேன் பாரதி ராஜா சார் பேசும்போது என்ன தமிழ் மக்களே அப்படின்னு சொல்கிறாங்க நான் அவ்வளோ பெரிய ஆளாக சொல்லுங்கள் நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்க இருந்தாலும் பரவாயில்ல தட்டு தேங்க்யூ தேங்க்யூ இந்த படம் நான் நடித்ததில் ரொம்ப சந்தோஷப்படுவேன் நல்லா சம்பளம் கொடுத்தாங்க அதற்கு கோபுரம் ஃபிலிம்ஸுக்கு என் மனமார்ந்த நன்றி இதுக்கு முன்னாடி வெள்ளக்கார அந்த படத்தில் நான் நடிச்சிருந்தேன் அந்த படம் நடிக்கிறப்போ ப்ரொடியூசருக்கு ஒரு நாள் கூட நான் ஸ்பாட்டுக்கு வந்து பார்த்தது அதே மாதிரி இந்த படத்துக்கும் நான் வந்து பார்த்ததே இல்லை ஸோ அப்படி ஒரு கண்ணியமான ப்ரொடியூசர் நம்பி கொடுத்துருப்பார் போல் நல்லா தரமாக இருக்கும் படம் அப்படின்னு ஸோ அதே மாதிரி தான் ட்ரெய்லர் பார்க்கும்போதுன்னு தெரியுது நன்றி அனுப்பிச்சலேயே சார் அதே மாதிரி இப்போது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒருத்தவங்க கேட்டாங்க நீங்கள் வந்து சந்தானத்தை எங்கே போனாலும் புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க அவர் வந்து உங்களுக்கு படத்தில் ஃபுல்லாலாம் எதுவும் கொடுக்கவே காணுமே அப்படின்னு சொல்லி சந்தானம் படத்தில் ஃபுல்லாக வேணால் கொடுக்கலாம் கொடுக்காமல் இருக்கலாங்க என் வாழ்க்கையில் ஃபுல்லாக தான் அவர் தாங்க கொடுத்துட்ருக்காரு அது எனக்கு ஆளுங்களுக்கு மட்டுந்தான் தெரியும் ஸோ அந்த மாதிரி சினிமாவையும் தாண்டி எனக்கும் சந்தானத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது உதாரணத்துக்கு ஏன் இந்த படம் நடித்ததே சந்தானத்தினால தான் சந்தானத்தோட மேனேஜர் இப்போ ப்ரொடியூசர் ரமேஷ் அவர்கள் அவர் தான் இந்த படத்துக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி டேரக்டர்கிட்ட சொல்லி இல்லை கூலுக்கு வந்து படம் ஃபுல்லாக வர மாதிரி எதனா ஒரு கேரக்டர் தரலாம் அப்படின்னு சொல்லி அப்புறம் சம்பளமும் முன்ன பின்னு இருந்ததால் மேனேஜர் செந்தீர் சார்ட்ட பேசி அப்படி இப்படின்னு ஒரு வழியாக கரெக்ட் பண்ணி எனக்கு இந்த படத்தில் நடிக்க வச்சார் இப்போ சொல்லுங்கள் தானே இந்த படம் கிடச்சிது அதனால் வரலாறு தெரியாமல் ஏதோ ஒன்று பேசி விட்டு போயிடுறாங்க பரவாயில்ல இமான் சார் இப்போ வந்து வெயில் நேரம் வெயிலுக்கு ஏற்ற மாதிரி தான் பாட்டு போடுறீங்க குலுக்கு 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 நல்லா குலுக்கு எனக்கு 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 இலக்கு நல்லா கொட்டி கிடக்கு ஏ குலுக்கு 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 நல்லா கூலுக்கு நடுவுலையும் போட்டிருந்தாரு வாங்கி கூலுக்கு அப்படின்னு இமன் சார் உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி எதுக்கு நன்றி சொன்னாக்கா இந்த பாட்டுக்காக இல்லை மயோனி அந்த பாட்டுக்கு சந்தானம் சார் அழகாக இருக்காரா இல்லை அந்த ஹீரோயின் அழகாக இருக்காங்களா இல்லை அந்த ரெண்டு பேர் அழகாக இருக்கிறதுக்கு நீங்கள் போட்ட பாட்டு தான் காரணமா அப்படின்றது தெரியல சந்தானம் சாருக்கும் இது வந்து அந்த மாதிரி ஒரு மெலோடி அவருக்கும் ஒரு புதுசாக தான் இருக்கும் பா பிளாக்கில் ரெட்டில் நல்லா சூப்பராக இருந்துச்சு அதுக்கு பாட்டு போட்டு கொடுத்த என் நண்பனுக்கு என் மனமார்ந்த இருந்த நன்றி இமான் சார் காரணம் என்னென்னா இங்கே நீங்கள் தான் கிங்கு ஒரு ஒரு இயக்குனரும் ஒரு ஒரு தயாரிப்பாளரும் மக்கள் தேட்டருக்கு வரணும் தான் ப்ரொமோஷன் பண்ணிகிட்ருக்காங்க இப்போ இந்த ப்ரொமோஷன் எதுக்கு பண்ணுறாங்க படத்தை வந்து எல்லோரும் தேட்டருக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் ப்ரொமோஷன் பண்ணுறது டேரக்டர் சார் கூட எவ்வளோ பெரிய இயக்குனர் அவர் ப்ரொமோஷன் வேணும் அப்படின்றதுக்காக கடைக்கடையாக தெரு தெருவாக போய் ப்ரமோஷன் பண்ணிகிட்ருக்காரு அந்த வேலையை தான் நான் பார்த்துட்ருக்கேன் ஏன் நான் சினிமாவை லவ் பண்ணுறதால தான் சினிமாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதால தான் நான் ஏதோ ஒரு ரூட்டில் போய் மக்களை வந்து உள்ளே கவர் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் அந்த வேலை பார்த்துட்ருக்கேன் அதுக்கு சில தடங்கல்கள் இருந்தாலும் பரவாயில்ல இப்போவும் சொல்கிறேன் நீங்கள் என்ன தான் சொன்னாலும் சரி நான் வளர்ந்துக்கிட்டே தான் இருப்பேன் வர பதினொன்றாந்தேதி சிங்கப்பூருக்கு போகிறேன் ப்ரமோஷனுக்கு புரியுதுங்களா தட்டு இது என்னுடைய வளர்ச்சி இது புரியுதுங்களா நீங்கள் என்ன தான் என்ன தட்டி தட்டி இது பண்ணாலும் வர தேதி சிங்கப்பூரில் உள்ள படத்துக்கு நான் இங்கேருந்து அவங்களே என்னை ஃப்ளைட் போட்டு கூட்டிகிட்டு போய் நான் அங்கே போய் ப்ரமோஷனுக்கு போகிறேன் ஸோ அதனால் யாரோட வளர்ச்சியும் யாரும் தடுக்கவே முடியாது ஆண்டவன் தடுக்கிறத யாராலையும் கொடுக்க முடியாது அன்பு சார் கொடுக்கறது யாராலையும் தடுக்கவே முடியாது அன்பு சார் இந்த படத்துக்கு உங்கள்கிட்ட நான் எதையுமே எதிர்பார்க்காம என் நண்பனுக்காக கோபுரம் ஃபிலிம்ஸ்க்காக நான் ப்ரமோஷன் பண்ணுறேன் சார் ஏதோ ஒரு வித்தியாசத்தில் ஒன்று பண்ணுறேன் சார் இது நான் இந்த நேரத்தில் சொல்கிறேன் சார் வரும்போது இப்போ இன்னைக்கு மத்தியானம் தான் எனக்கு வந்து அந்த சிங்கப்பூர்கார் ஃபோன் பண்ணி சொன்னார் சார் வெள்ளிக்கிழமை மணிக்கு ஃப்ளைட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லி ஏன்னா சனிக்கிழமணிக்கு அங்கே படம் வெள்ளிக்கிழமை மணிக்கு ஃப்ளைட் போடுறேன் சார் நான் சொன்னேன் இல்லைங்க நான் நடித்த படம் வருது என் நண்பன் நடித்த படம் வருது எனது தயாரிப்பாளர் எடுத்த படம் வருது நான் அந்த படத்தை ப்ரொமோஷன் பண்ணிட்டு தான் வருவேன் அதனால் முடிஞ்சால் ஈவினிங் போடுங்க இல்லை பதினோராந்தேதி காலையில் போடுங்க அப்படின்னு சொன்னேன் காரணம் இது என்னோடய டெடிக்கேஷன் தாங்க அது செய்கிற தொழிலை வந்து தெய்வமாக நினச்சி பண்ணுறான் இங்கே நான் தான் கிங்கு மிகப்பெரிய வெற்றி அடையும் கண்டிப்பாக ஏன்னா இது வந்து ஒரு கருத்து சொல்கிறது குரத்து சொல்கிறது அப்படிலாம் இல்லை நல்லா ஜாலியாக அந்த சம்மருக்கு வரலாம் வந்துட்டு குலுக்கு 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 நல்லா குழுக்கு அப்படி நல்லா குலுக்கிட்டு போகலாம் வாங்க குளுக்கிறதுனா நல்லா சிரித்து வயிறு குழுங்க சொல்கிறேன் சரிங்களா அப்புறம் அதுக்கு அதுக்கு வேறு எதனா சொல்லியிருப்பேன் நல்லா சிரித்து வயிறு குழுங்கா அப்படி நல்லா சிரித்து ஜாலியாக போகலாம் சரிங்களா தம்பி ராமாயணம் நடிச்சிருக்கேன் நிறையா பேர் நடிச்சிருக்காங்க அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள் வாழ்த்துக்கள் பிஆர்ஓ நிக்கில் முருகன் சாருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து கிங் டுவெண்டி போர் இன்டூ செவன் ஊடகம் செய்தி பொழுதுபோக்கு உடல் நலம் தன்னம்பிக்கை வேலை சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது டவுன்லோட் கிங் டுவெண்டி போர் இன்டூ செவன்